வணக்கம். KAM billing சாஃப்ட்வேரில் இருக்கிற பேமெண்ட் ஆப்ஷனை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கஸ்டமர் அவர் வாங்கின பொருட்களுக்கு ஃபுல்லாகவே கேஷாக பே பண்ணிடுறாரு. இந்த கஸ்டமர் கொஞ்சம் அமௌண்ட்டை கேஷாகவும் மீதியை யூபிஐ மூலமாகவும் பே பண்ணுறாரு. அடுத்த கஸ்டமர் பேமெண்ட் எதுவும் பண்ணலை, ஃபுல்லாகவே கிரெடிட்டுக்கு வாங்கிக்கிறாரு. இந்த கஸ்டமர் பில்லோட அமௌண்ட்டில் பாதியை மட்டும் பே பண்ணுறாரு, மீதி கிரெடிட்டுக்கு வாங்கிக்கிறாரு. இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் பேமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம சாஃப்ட்வேரில் ஒவ்வொருத்தவருக்கும் எப்படி பில்லிங் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஃபுல் கேஷ் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கஸ்டமர் 1ன்னு, பாதி கேஷாகவும் மீதியை யூபிஐ பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கஸ்டமர் 2 அப்படின்னும், ஃபுல்லாகவே கிரெடிட்டில் வாங்குகிற கஸ்டமருக்கு கஸ்டமர் 3 அப்படின்னும், பார்ட் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கஸ்டமர் 4ன்னு ஒரு நேம் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாஃப்ட்வேரில் இந்த கான்டாக்ட் செக்மெண்ட்டில் ஒவ்வொரு கஸ்டமருடைய டீட்டெயிலையும் இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக சாஃப்ட்வேரில் இருக்கிற பேமெண்ட் ஆப்ஷன் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மெனு பாரில் இருக்க அட்மின், கம்பெனி செட்டிங்ஸ், இதில் B trade, invoice and bills, இதில் இங்கே இருக்கிற ஷோ டெண்டர் ஆப்ஷன், இந்த ஆப்ஷனுக்கு எஸ் கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கிறேன். இப்போ பில்லிங் செக்மெண்ட் போகலாம். கஸ்டமர் 1 செலக்ட் பண்ணிக்கிறேன். இவர் ஃபுல்லாகவே கேஷுக்கு வாங்குறதுனால நான் கேஷ் இன் ஹேண்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போது உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், கஸ்டமருக்கான பில்லிங்கை முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் கேஷுக்கு வாங்குறாரா இல்லை கிரெடிட்டுக்கு வாங்குறாரான்னு எப்படி தெரியும்? அப்படி இருக்கிறப்ப ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் என்ட்ரி பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா கூட கஸ்டமரையும் பேமெண்ட் மோடையும் கொடுத்துக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு கம்பெனி செட்டிங்ஸில் இந்த இன்வாய்ஸ் அண்ட் பில்ஸ் செக்மெண்ட்லேயே இந்த கஸ்டமர் செலெக்ஷன், மோட் செலெக்ஷன் இதை அன்டிக் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிடுங்க. இப்போது சேல் பில்லில் நியூ கொடுத்தீங்க அப்படின்னா பில்லிங் ஸ்டார்ட் பண்ணும்போது கஸ்டமர்லேயோ மோட்லேயோ நிற்காம கர்சர் எப்போவுமே இந்த ஐட்டம்ங்கிற ஃபீல்டில் நிற்கும். இப்போ கஸ்டமர்ஸ்க்கான ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் என்ட்ரி பண்ணிக்கலாம். என்ட்ரி முடிஞ்சதுக்கப்புறமா கஸ்டமரை செலக்ட் பண்ணணுங்கிற தேவை இருக்கிறப்ப கீபோர்டில் இருக்கிற டேப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ கர்சர் கஸ்டமர் ஃபீல்டுக்கு வந்துடும். கஸ்டமரை செலக்ட் பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் எஸ் கொடுத்து பில்லை சேவ் பண்ணுறேன். இப்போ இந்த டெண்டர் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் கேஷ் பில்லா, கிரெடிட் பில்லா, இல்லை பார்ட் பேமெண்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி மோடு சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இதை கிளிக் பண்ணியும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீபோர்டில் F1 கீயை ப்ரெஸ் பண்ணோம்னா மோடு சேஞ்ச் ஆகும். இவர் இப்போ 1000 ருபீஸ் கொடுக்குறாரு அப்படிங்கிறப்ப இந்த கேஷ் இன் ஹேண்ட் ஆப்ஷன்லேயே என்ட்ரி பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பில்லோட அமௌண்ட் எவ்வளவு, எவ்வளவு ரிசீவ் பண்ணியிருக்கோம், ரீஃபண்ட் அமௌண்ட் எவ்வளவு அப்படிங்கிறத ஷோ பண்ணும். என்டர் பண்ணிக்கோங்க. பில் பிரிண்ட்டை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷோ ப்ரிவியூ வச்சுருக்கேன். என்டர். இதில் கஸ்டமருடைய details, tender details, payment mode என்ன அப்படிங்கிறது வந்துடும். க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அடுத்த பில்லை க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பில்லுக்கு கஸ்டமர் 2வை செலக்ட் பண்ணிக்கிறேன். சேவ் பண்ணிக்கலாம். பில்லோட அமௌண்ட்டு 700. இவர் கேஷாக 500 ரூபாவும் யூபிஐ மூலமாக 200 ரூபாவும் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ இவருக்கான பில்லில் கேஷாக எவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்கோம், யூபிஐ மூலமாக எவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது ஷோ ஆகும்.
அடுத்த பில்லு ரெடி பண்ணலாம். இந்த பில்லுக்கு கஸ்டமரை செலக்ட் பண்ணாமல் நான் சேவ் பண்ணுறேன். இந்த டெண்டர் விண்டோவில் F1 press பண்ணிவிட்டு கிரெடிட் பில்லுக்கு சேஞ்ச் பண்ணும்போதே கஸ்டமருடைய டீட்டெயில் ஆட்டோமேட்டிக்காக கேட்கும். இப்போ கஸ்டமரை செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணலாம். மோடு சேஞ்ச் பண்ணுறேன். இது ஃபுல்லாகவே கிரெடிட் பில் அப்படிங்கிறதுனால கஸ்டமருடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். இது ஓகே அப்படின்னா என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த பில்லில் கஸ்டமருடைய டீட்டெயில்ஸ், பில் அமௌண்ட்டு 700 ரூபா. இவர் மொத்தமாகவே கிரெடிட்டுக்கு வாங்கியிருக்கிறதுனால கீழே கஸ்டமருடைய பேலன்ஸும் ஷோ ஆகும். இவருக்கு ஓப்பனிங் பேலன்ஸ் எதுவும் இல்லை. 700 ரூபாய்க்கு சேல்ஸ் நடந்திருக்கு. அமௌண்ட் எதுவும் பெய்ட் பண்ணல. இவருடைய பேலன்ஸு 700 ரூபா இருக்குது அப்படின்னு பில்லில் காமிச்சிரும். அடுத்த பில்லை ரெடி பண்ணிக்கலாம். பில்லை சேவ் பண்ணுறேன். கிரெடிட் மோடுக்கோ பார்ட் பேமெண்ட் மோடுக்கோ நாம் சேஞ்ச் பண்ணும்போது கஸ்டமரை ஏற்கனவே செலக்ட் பண்ணலை அப்படிங்கிறப்ப கர்சர் இந்த கஸ்டமர் ஃபீல்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ கஸ்டமரை செலக்ட் பண்ணிக்கலாம், சேவ் பண்ணலாம். இவர் பாதி அமௌண்ட் மட்டும் கொடுக்குறாரு அப்படிங்கிறப்ப இந்த பார்ட் பேமெண்ட் மோடை செலக்ட் பண்ணிக்கோங்க. 700 ரூபா பில்லுக்கு 500 ரூபா மட்டும் கொடுக்குறாரு, அதை என்ட்ரி பண்ணிக்கலாம். இந்த 500 ரூபாயை அவர் கேஷாக கொடுக்குறாரா இல்லை யூபிஐ மூலமாக தராரா அப்படிங்கிறதையும் இங்கே கொடுத்துக்கலாம். கஸ்டமருடைய லெஜர் ஸ்டேட்மெண்ட்டில் ரிமார்க்ஸ் எப்படி வரணும்னு இங்கே கொடுத்துக்கலாம். நான் பார்ட் பேமெண்ட்டுனே கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ இவருக்கான பில்லில் கஸ்டமர் டீட்டெயில்ஸ், இவர் கேஷாக 500 ரூபா கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதும் இவருடைய பேலன்ஸ் ரிப்போர்ட்டும் பில்லில் ஷோ ஆகும். இப்போ 4 கஸ்டமருக்கும் டிஃபரெண்ட் பேமெண்ட் மெத்தடில் பில்லிங் பண்ணியிருக்கோம். இது அக்கௌண்ட்ஸில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மெனு பாரில் இருக்க அக்கௌண்ட்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் அக்கௌண்டிங் ரிப்போர்ட்ஸ், லெட்ஜர் ஸ்டேட்மெண்ட் இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த செக்மெண்ட்டில் லெட்ஜர் நேம் அப்படிங்கிற இடத்துல கஸ்டமருடைய நேமை கொடுங்க. இப்போ ஒன்றாவது கஸ்டமர் அவர் வாங்கின பொருட்களுக்கு ஃபுல்லாக கேஷாகவே கொடுத்துட்டாரு, அதனால் இவருக்கு பேலன்ஸ் எதுவும் இல்லை. அடுத்து ரெண்டாவது கஸ்டமரும் கேஷாகவும் யூபிஐ மூலமாகவும் ஃபுல் அமௌண்ட்டை பே பண்ணிட்டாரு, அதனால் இவருக்கும் பேலன்ஸ் இல்லை. அடுத்ததாக மூணாவது கஸ்டமர், இவர் ஃபுல்லாகவே கிரெடிட்டுக்கு வாங்கியிருக்காரு, பேமெண்ட் எதுவுமே பண்ணல அப்படிங்கிறதுனால இவருக்கான பேலன்ஸ் அமௌண்ட்டு 700 ரூபாய் காட்டுது. அடுத்ததாக நாலாவது கஸ்டமர் 700 ரூபாய் பில் அமௌண்ட்டில் 500 ரூபாய் பார்ட் பேமெண்ட்டாக பண்ணிட்டாரு, அதனால் பேலன்ஸ் 200 ரூபாய் இருக்குது அப்படிங்கிறத காட்டிடும். அடுத்ததாக டேஷ்போர்டு ஆப்ஷனை பார்ப்போம். மொத்தமாக 4 சேல் பில் போட்டிருக்கோம். அதோட மொத்த அமௌண்ட்டு 2800 ரூபா. இதில் கேஷ் சேல்ஸ் 2 பண்ணியிருக்கோம், அதோடைய அமௌண்ட்டு 1400 ரூபா. கிரெடிட் சேல்ஸும் 2 பண்ணியிருக்கோம், அதுக்கும் 1400 ரூபா. கேஷாக இப்போ கையில் இருக்கிற அமௌண்ட்டு 1200 ரூபா. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கஸ்டமர் யூபிஐ மூலமாக 200 ரூபா கொடுத்துருந்தாரு, அது இந்த பேங்க் டெண்டரில் காட்டும். அடுத்ததாக கிரெடிட் சேல்ஸ் பண்ணதில் நாலாவது கஸ்டமர் பார்ட் பேமெண்ட் பண்ணியிருக்காரு, அது இந்த ரிசீப்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனில் காட்டும். இந்த மாதிரி எந்தெந்த பேமெண்ட் மோடில் கேஷ் நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் பார்த்துக்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருந்த பார்ட் பேமெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் நியூ வெர்ஷனில் அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்ஷன் உங்களுக்கும் தேவைப்பட்டதுன்னா புது வெர்ஷனை அப்டேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாஃப்ட்வேரில் அப்டேட்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான். டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.